நல்லா கவனிங்கள். நம்ம தேசத்தை ஆளுகை செய்கிற ராஜாக்களுடைய பிள்ளைகள் இல்லைன்னா உயர்ந்த பதவியில் இருக்கிற மினிஸ்டர் லெவல்ல இருக்கிற அவங்களுடைய பிள்ளைகள் சில தவறுகள் ஏதாவது செஞ்சா என்ன பண்ணுவாங்க? ஊர்ல இருக்கிற சாதாரண மக்கள் மேல கரெக்டா நீதியை செஞ்சிருவாங்க. இவங்க தப்பு பண்ணா என்ன பண்ணுவாங்க? நீதி புரட்டப்படும். நீங்க எல்லாம் பார்த்துருக்கிறீங்க தானே, செய்தித்தாள்களில் படிச்சிருப்பீங்க தானே. ஆனா இந்த ராஜாவை குறித்து, இயேசு ராஜாவை குறித்து பைபிள் சொல்லுகிறது, அவர் நீதியில் பிசகாதவர். நீதி அவரிடத்தில் அநீதியே இருக்காது. நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, நீ மோசையா இருந்தாலும் சரி, நீ ஆபிரகாமா இருந்தாலும் சரி, ஏன் தாவீதாக இருந்தாலும் சரி, நீ பாவம் செய்தால் நீ சிக்ஷையை அனுபவித்தே ஆக வேண்டும். அவர் நீதி செய்கிறவர். பகல் வேளையில் ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என் வாழ்க்கையில நான் ஒரு நீதிக்காய் காத்திருக்கிறேன், என் குடும்பத்தில் ஒரு நீதிக்காய் காத்திருக்கிறேன், எனக்கு அநீதி தான் செய்கிறாங்க, அநீதி இழைக்கிறார்கள், எனக்கு வரவேண்டிய நியாயமா வரவேண்டிய சொத்து இன்னும் வரல, எனக்கு நியாயமா வரவேண்டிய பணம் இன்னும் வரல, எனக்கு அநீதி இழைக்கப்படுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த பகல் வேளையில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்றேன். உங்களுக்காய் கர்த்தர் நீதியை சரி கட்டுவார். ஆமென். ஒரு அநீதியான நியாயாதிபதியை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஒரு விதவையுடைய நியாயத்தை அவன் எப்படி விசாரித்தான் என்று. டெய்லி அவ போய் தொந்தரவு பண்றா, எனக்கு நியாயம் செய்யுங்க, என் வாழ்க்கையில் ஒரு எனக்கும் என்னுடைய எதிரிக்கும் இருக்கிற வழக்கில் ஒரு நீதி செய்யுங்க. ஆனா அவன் எப்படிப்பட்டவன்னா அநீதி செய்கிறவன், மனுஷனை மதிக்காதவன், தேவனுக்கு பயப்படாதவன். திரும்ப திரும்ப அவ போய் கேட்க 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 அவன் மனசுல ஒண்ணு நினைச்சானா, இவ திரும்ப திரும்ப என்னை வந்து தொந்தரவு பண்ணாதபடிக்கு அவளுக்கு நான் அவ காரியத்துல ஒரு காரியத்தை நன்மையை செஞ்சிடணும். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த அநீதி உள்ள நியாயாதிபதி சிந்திச்சதை பாருங்க. அநீதி உள்ளவனே அப்படி செய்வான்னா, நீதிபரராயிருக்கிற தேவன் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்தில் இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யாமல் இருப்பாரோ? நீதி செய்யாமல் இருப்பாரோ? வேதம் சொல்லுகிறது, அவர் சீக்கிரத்தில் செய்வார். உங்க வாழ்க்கையில சீக்கிரத்தில் செய்வார். ஏன்னா பைபிள் சொல்லுகிறது, அவர் நீதி உள்ளவர். ஆமென். கை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள். அடுத்து சொல்லுகிறது, அவர் எப்படிப்பட்டவர்னா ரட்சிக்கிறவர். நல்லா சத்தமா சொல்லுங்க, என்ன எப்படிப்பட்டவர்? நம்ம இயேசு ராஜா எப்படிப்பட்டவர்? ரட்சிப்பு அப்படின்னா என்னன்னா விடுதலை ஆக்குவது, நம்மை காப்பாற்றுவது. இயேசு எதிலிருந்தெல்லாம் விடுதலை ஆக்குறாருன்னா நம்மை நரகத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறார். ஆமென். நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை விடுதலை ஆக்குகிறார், சாபத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறார், நோய்களிலிருந்து விடுதலை ஆக்குகிறார், சத்துருடைய கட்டுகளிலிருந்து நம்மை விடுதலை ஆக்குகிறார். ஆனால் அந்த காலத்தில் இருந்த யூத ஜனங்களுக்கு இது புரியல. அவங்க எதை எதிர்பார்த்தாங்கன்னா, எங்களுக்கு ஒரு விடுதலை ரோமர்களுடைய ஆட்சியிலிருந்து போதும். இயேசு சொன்னார், இந்த பூமியிலே பாவங்களை மன்னிக்கிறதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டென்று இது முதல் அறிந்து கொள்ளுங்கள். ஆனா யாரையும் ஏற்றுக்கொள்ளல. இவன் தேவ தூஷணம் சொல்லுகிறான் என்று சொன்னார்கள். ஆனால் இயேசு ராஜா வெறும் மாம்சத்தில மட்டும் விடுதலை கொடுக்கிறவர் அல்ல, ஆத்துமாவிலே மனுஷன் படுகிற பாவத்திலிருந்து அவர் விடுதலை ஆக்குகிறவர். ஏன்னா அவரால் மட்டும்தான் முடியும். சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, பேய்களிலிருந்து, எல்லா காரியங்களிலிருந்தும் ரட்சிக்கிறவர். இந்த பகல் வேளையில ஒருவேளை என்னை கை தூக்கி விட, என்னை ரட்சிக்க, என்னை காப்பாற்ற, என்னை இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்க யாருங்க வருவா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்காய் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறேன். உங்களை ரட்சிப்பதற்காகத்தான் இயேசு இந்த பூமியில வந்தார். ஆமென். எத்தனை பேர் அதை உரிமையா சொல்ல முடியும்? என்னை சொல்லுங்க, என்னை, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை காப்பாற்ற இயேசு ராஜா இந்த பூமியில வந்தார். ஆமென் சொல்லுங்கள். கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்கள் பார்க்கலாம். எப்படிப்பட்ட சிக்கல்களிலிருந்தும் நம்மை ரட்சிக்க இயேசு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். அடுத்து அவருடைய ஒரு குணாதிசயம் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் எப்படிப்பட்டவர்? தாழ்மை உள்ளவர். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கையை பிடிச்சு சொல்லுங்க, இயேசு தாழ்மை உள்ளவர். ஆமென். அவர் பூமியில இருக்கும்போது சொன்னார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். அதான் மத்தேயு 21வது அதிகாரத்தில் நாம் படிச்சோம். இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் இருக்கிறார். ஆமென். நல்ல கவனி, அவருடைய முதல் வருகை அப்படி இருந்தது, முதல் வருகை. ஆனா ரெண்டாவது வருகை அப்படி இருக்க போவது இல்லை.
என்றென்றும் ஆளுகை செய்கிற ராஜாவாக, நீதி செய்கிறவராக மாத்திரமல்ல, நியாயம் விசாரிக்கிறவராய் வருவார். ஒரு மனுஷன் கூட தப்ப முடியாது. ஆதாம் முதல் இந்த பூமியில் எத்தனை குழந்தைங்க இனிமேல் பிறக்க போகுதோ, நானும் நீங்களும் உட்பட யாரும் தப்ப முடியாது. ஹல்லேலூயா. அவர் நியாயம் விசாரிக்கிறவராக, சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்கிறவராக, என்றென்றைக்கும் ஆளுகை செய்கிறவராக இருப்பார். இந்த பவனியின் இன்னும் ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, தானியேல் தீர்க்கதரிசி இடத்துல கர்த்தர் ஒரு தரிசனத்தை காண்பிப்பார் மேசியாவை குறித்து. அந்த 7 வாரங்கள் யூதர்கள் அதுல பயங்கரமா நம்பிக்கை வச்சாங்க. மேசியா எப்பொழுது சங்கரிக்கப்படுவார் அப்படியெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். கால்குலேஷன் பண்றதுல அவங்க ரொம்ப சூப்பரான ஆட்கள். அப்ப இயேசு பிறந்த நாட்கள், இயேசு வாழ்ந்த நாட்கள், இயேசு பாடுகளை அனுபவித்த நாட்கள், இவைகள் எல்லாம் அவங்க கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது சரியா அந்த நேரத்தில் வருது. அப்போ ஒரு சிலர் அந்த வாக்குத்தத்தங்களை, அந்த தரிசனத்தை மனசுல வச்சு கண்டிப்பா இவராத்தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் சொல்றாங்க. தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர், அப்படியெல்லாம் சொல்றாங்க. ஆனா அவங்க எதை புரிந்து கொள்ளலைன்னா, இவர் ராஜான்னு சொல்றோம், ஆனா அவருடைய போதனைகளை ஏற்றுக்கொள்ள முடியலையே. ரொம்ப ஹம்பிளா இருக்கிறாரு, ரொம்ப தாழ்மையா இருக்கிறாரு. ராஜான்னா எதுல வரணும்? குதிரையில தானே வரணும். ராஜா குதிரையில தானே வரணும். ஆனா ஆண்டவர் தேர்ந்தெடுத்த இந்த வெஹிக்கிளை பாருங்களேன், அவர் பயணம் செய்கிறதற்கு, அவர் பவனி வருவதற்கு அவர் சூஸ் பண்ண காரியம் ஒண்ணு, தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி நடந்தது. இன்னும் அதுல அநேக காரியங்கள் இருக்கிறது. யோசித்து பாருங்கள். அந்த வேத வசனம் சொல்லுகிறது, அவர் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். வாசிப்போம். இரண்டாவது வசனம், மத்தேயு 21 இரண்டாவது வசனத்தை வாசிங்க.
உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள்.
உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்திற்கு போங்கள், போன உடனே அங்கே ஒரு கழுதையும்
போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோடு ஒரு குட்டியையும் கட்டியிருக்க
அதனோடு ஒரு குட்டியையும் எப்படி இருக்க காண்பீர்கள்?
காண்பீர்கள்.
கட்டி இருக்க காண்பீர்கள்.
அவைகளை
போதும். கட்டப்பட்ட நிலைமையில் இருந்த கழுதைய கர்த்தர் முதல்ல விடுவிக்க விரும்புகிறார். நம்ம வாசித்தோம், அவர் ரட்சிக்கிறவர்.
எவரையும் ரட்சிக்க அவருக்கு லேசான காரியம். அது கழுதையா இருந்தாலும் சரி, குதிரையா இருந்தாலும் சரி. கழுதையா இருக்கிறதுக்கு பொதுவா ஊர்ல ஒரு காரியம் சொல்லுவாங்க, ஒண்ணுக்குமே உதவாத ஒரு மனுஷன் அட கழுதை சொல்லுவாங்களா இல்லையா? கழுதையை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, பொதி சுமக்கிறதற்கு, சுமைகளை சுமந்து போகிறதற்கு பயன்படுத்துவாங்க. இந்த கழுதையை என்ன பண்ணி வச்சிருந்தாங்கன்னா கட்டி வைத்திருந்தார்கள். இன்னைக்கு நிறைய கழுதைகள் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதாக இருந்தாலும் சரி, நான் சொல்றேன், உங்க கட்டுகளை எல்லாம் கர்த்தர் அவிழ்க்க விரும்புகிறார். ஆமென். பாரம்பரியம் என்கிற கட்டு, வியாதி, சிறை, அவமானம், பிரச்சனை, கடன், அது எப்படிப்பட்ட கட்டா இருந்தாலும், பிசாசுடைய கட்டா இருந்தாலும் கர்த்தர் உங்களை அவிழ்க்க விரும்புகிறார். உங்கள் கட்டுகளை அவிழ்க்க விரும்புகிறார். அவர் அதான் சொன்னார், அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இயேசு என்னுடைய கட்டுகளை அவிழ்ப்பார். ஆமே. இந்த கழுதை எங்க கட்டி வைக்கப்பட்டிருந்தது என்று மார்க் 11 அதனுடைய 4வது வசனத்துல வாசிக்கிறோம். வாசியுங்கள். மார்க் 11:4.
அவர்கள் போய் வெளியே இருவழி சந்தியில் ஒரு வாசல் அருகே
அவர்கள் போய் வெளியே இரு வழி சந்தியில் ஒரு வாசல் அருகே கட்டியிருந்த, அது எங்க இருந்துருச்சுன்னா இரு வழி சந்தி.
அந்த குட்டியை கண்டு.
இருவழி சந்தின்னா புரியுதா? ஒரு ஜங்ஷன், அதுல இருந்து ரெண்டு வே போகுது. கரெக்டா அந்த ஜங்ஷன்ல இருவழி சந்தியில அது என்ன பண்ணப்பட்டிருக்கு? கட்டி வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா காலும் கட்டப்பட்டிருக்கு. ரைட்ல போகவா லெஃப்ட்ல போகவா தெரியவே இல்லை. இந்த வேலைக்கு போகவா அந்த வேலைக்கு போகவா தெரியல. இங்கேயே வேலை பார்த்துடலாமா, தொழில் செஞ்சிடலாமா, இல்லை வெளிநாட்டுக்கு போகலாமா, இந்த படிப்பு படிக்கலாமா அந்த படிப்பு படிக்கலாமா, கடைசி வர கன்ஃபியூஷன். கன்ஃபியூஷன்னாலேயே ஒரு முடிவெடுக்க முடியாத நிலையில வாழ்க்கையில பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. அப்படி எத்தனை பேர் இருக்கிறீங்க அப்படின்னு கை தூக்க சொன்னா நீங்க எத்தனை பேர் கை தூக்குவீங்கன்னு தெரியல. ஆனா மனசுல உங்களுக்கு ஓடிட்டே இருக்கு, ஆமா பிரதர் நான் தான் அந்த கழுதை, நான் தான் அந்த கழுதை, நான் தான். ஆமென். இயேசு ராஜா அவர்கிட்ட உங்களை அழைக்கிறார். வழி தெரியாம நிக்கிறியா? பாதை தெரியாம நிக்கிறியா? சோர்ந்து போய் நிக்கிறியா? கட்டப்பட்ட நிலையில நிக்கிறியா? வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று ஒரு சத்தம் இன்று முதல் உங்க காதுகள்ல கேட்கும். வேதம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வாழ்க்கையில, முடிவுகள் எடுக்க முடியாம திணறுகிற நிலை, ஒரு சரியான முடிவை எடுத்து பயணிக்க முடியாத நிலை. ஒரு குடும்பத்தில் ஒரு பொறுப்புல இருக்கிறோம், பிள்ளைக்காக ஒரு காரியத்தை முடிவு பண்ணணும்னா 10 பேர்கிட்ட ஆலோசனை கேட்டு 10 ஆலோசனை நிக்குது.
எதுல போகணும்னு தெரியல. இருவழி சந்தி, எப்ப பார்த்தாலும் இருவழி சந்தி. ஒரு தொழில் தொடங்கணும்னா இருவழி சந்தி, ஒரு வேலைக்கு போகணும்னா இருவழி சந்தி, குடும்பத்துல ஒரு டிசிஷன் எடுக்கணும் இருவழி, எதை எடுக்கணும்னு தெரியல. குழம்பி போய் நிற்கிற குழப்பத்தை கர்த்தர் இன்னைக்கு மாற்ற விரும்புகிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? உங்க கட்டுகளை எல்லாம் அவிழ்த்து உதறி தள்ளி ஏசப்பா கிட்ட எத்தனை பேர் வர விரும்புகிறீங்க? அவங்க மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள் பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமே. அந்த மார்க் 11:5 வாசிங்க.
அப்பொழுது அங்கே
அப்பொழுது அங்கே நிற்கிறவர்களில் சிலர்,
நீங்கள் குட்டியை அவிழ்க்கிறது என்னவென்றார்.
நீங்கள் குட்டியை அவிழ்க்கிறது என்னவென்று கேட்டார்கள். ஒரு நல்ல கொஸ்டின் இல்லையா? ஏன் அவிழ்க்கிறீங்கன்னு கேட்டார். இப்படிதான் கேட்பாங்க. நாம நாசமா இருக்கிற வரைக்கும் யாரும் கேள்வி கேட்பார் யாரும் கண்டிப்பா இருக்காது. அது வரைக்கும் அந்த கழுதை கட்டப்பட்டிருந்தது. பைபிள் சொல்லு ஒருவனும் அவனை அதை பயன்படுத்தலையா. அவ்வளவு மோசமான கழுதை, பயன்படுத்துற நிலையிலையும் இல்லை. அதுக்கு தண்ணி கொடுத்தாங்களா, சாப்பாடு போட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனா புதுசா கட்ட அவிழ்க்கப்பட்டு ரெண்டு பேர் வந்து கூப்பிட்டுட்டு போய் வந்து நிக்கிறாங்க. பார்க்கிறவன் கேட்கிறான், ஏன்? ஒரு சிலருக்கு என்ன தெரியுமா, நாம அங்கேயே இருக்கணும்னு ஆசை, நிக்கிற இடத்திலேயே நிக்கணும்னு ஆசை, கொஞ்சம் கூட முன்னேறிடக்கூடாது, கொஞ்சம் கூட நல்லா இருக்கக்கூடாது. எதுக்கு புதுசா சர்ச்சுக்கு, எதுக்கு புதுசா ஆராதனை? முன்னால இங்கேயே தானே இருந்த, இந்த பாரம்பரிய கட்டுக்குள்ளே தானே இருந்த, இந்த பிசாசின் கட்டுக்குள்ளே தானே இருந்த, இருவழி சந்தையில எந்த வேலைக்கும் போகாம தானே இருந்த, எந்த பிசினஸும் பண்ணாம தானே இருந்த. ஏன் மனுஷன் கேட்கிறான் பாருங்க, ஏன் அவிழ்க்கிறீர்கள்? அவங்க ஒரு பதில் சொல்லுவாங்க பாருங்க. மார்க் 11:6, இயேசு கற்பித்தபடியே அவர்களுக்கு சொன்னார்கள். அல்லேலூயா. இயேசு என்ன சொன்னாரு? உங்களுக்கு 12வது வசனம், உங்களுக்கு எதிரே இருக்க கிராமத்திற்கு போங்கள், அதில் பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலும் ஏறியிராத ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள், அது எனக்கு வேண்டும். எத்தனை பேர் சொல்லுவீங்க ஆமேன்னு சொல்லுவீங்க? யாருக்கு நீங்க வேண்டான்னாலும் ஏசப்பாவுக்கு நீங்க தான் வேணும். நல்லா கவனிங்க, நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை தான். உலகம் நம்முடைய குவாலிஃபிகேஷனை பார்த்து நம்ம சூஸ் பண்ணோம். ஆனால் ஆண்டவர் பயன்படுத்தின கழுதைகளை எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கழுதைகளா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, ஆண்டவருடைய சீஷர்களை எல்லாம் பாருங்களேன்.
பேதுரு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஆண்டவருக்கு பேதுரு. தொழில்ல தோத்து போனவன், வெறும் வலைகளை அலசி கொண்டிருந்தான். சகோதரர்களுக்கு தெரியும், நீங்க மீன் பிடிச்சிட்டு வரும்போது வலையை அலசுவீங்க. வலை அலசுனீங்கன்னா மீன் இல்லைன்னு அர்த்தம். வலையில மீன்கள் இருக்கணும், மீனை எடுத்து வெளியே போகணும். இவன் வெறும் வலையை அலசிட்டு இருக்கிறான், ஒன்றும் கிடைக்கல. வலையில கொஞ்சம் மாட்டுனதெல்லாம் என்னது, பாசியும் என்னத்தை இல்லாமல் அதை அலசி க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறான். தொழிலில் தோத்து போனவன். அங்கே இருந்தவங்க எல்லாம் சொல்லியிருப்பான், இவன் ஒரு கழுதை, டெய்லி வேலைக்கு போகிறான், தொழிலுக்கு போகிறான், வெறும் வலையோடு வரான். உலகத்தால புறக்கணிக்கப்பட்டவன் பேதுரு. ஆமென். யூதர்களால புறக்கணிக்கப்பட்ட ஒரு டாக்ஸ் கலெக்டர் மத்தேயு. அவனை கூப்பிடுறார், வா என் பின்னே வா. பேதுருவுக்கு மீன் கிடைக்கல, மீன் பிடிக்கிற ஆளு. கர்த்தர் பேதுருவை பார்த்து, உன்னை மனுஷரை பிடிக்கிறவனாக்குவேன். ஹலோ கழுத பேதுரு, நீ என் பின்ன வந்தேன்னா உன் கட்டுகளெல்லாம் அவிழ்த்து. யோசிச்சு பாருங்க, பேதுருக்கு நிலை அப்படிதான் இருந்திருக்கும். தொழிலும் நல்லா இல்லை, வெறும் வலையை அலசிட்டு இருக்கிறேன், விடிவே இல்லை. அவனுக்கு வாழ்க்கை இருவழி சந்தி தான். அவன் நினைச்சிருப்பான், இந்த தொழிலையே விட்டுட்டு வேற ஏதாவது தொழிலுக்கு போயிருக்கலாமே. இன்னைக்கு சில சகோதரர் நினைக்கிறீங்க, காலங்காலமா இந்த தொழிலை செய்யறதுக்கு கல் உடைச்சா கூட இதை விட சம்பளம் வரும், ஒரு கொத்தனாரா போனா கூட இவ்வளவு சம்பளம் வரும். சிலர் நினைக்கிறீங்க, இருவழி சந்தியில நிற்கிறீங்க. நான் சொல்லுவேன், பேதுருடைய படகை ஆசீர்வதித்த தேவனால் உங்கள் படகையும் ஆசீர்வதிக்க முடியும். ஹல்லேலூயா. உங்கள் கட்டுகளையும் உடைக்க முடியும். ஆனா ஒன்னே ஒண்ணு, கழுத இருவழி சந்தியில நிக்கிற வரைக்கும் அங்கே தான் நின்றுச்சு. கட்டுகள் அவிழ்க்கப்படுகிற வரைக்கும் அங்கே தான் இருந்துருச்சு. அது எப்ப இயேசு பக்கத்துல வந்துருச்சோ, பேதுரு அவனுடைய திறமையினால் அவனுடைய தாளந்தினால அவன் சம்பாதிச்சதெல்லாம் வெறும் வலை அலசி கொண்டிருந்தான். ஆனா கர்த்தர் எப்பொழுது ஆழத்துல போய் வலைய போடுன்னு சொன்னாரோ, அவன் சொல்றான், ராமுழுதும் பிரயாசப்பட்டேன், இத்தனை வருஷமா இந்த இருவழி சந்தியில தான் நிக்கிறேன், இத்தனை வருஷமா இந்த வலையத்தான் அலசிட்டு இருந்தேன், ஆனால் உம்முடைய வார்த்தையின்படி என்ன போடுறேன், வலைய போடுறேன். வேதம் சொல்லுகிறது, 2 போட்டு நிறைய கர்த்தர் மீனை கொடுத்தார். ஹல்லேலூயா. வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனை நானும் நீங்களும் ஆராதிக்கிறோம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? ஆமே. பேதுருவை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்கினார். ஆண்டவருக்கு ஞானவான்கள் எல்லாம் தேவையில்லை. ஆண்டவருக்கு கல்விமான்களும் அறிவாளிகளும் பெரிய பெரிய தலைவர்களும் தேவையில்லை. கர்த்தருக்கு ஒரு கழுதை போதும். ஆமே. கர்த்தர் பயணம் பண்ண ஒரு கழுதை போதும். கர்த்தர் மகிமைப்பட ஒரு கழுதை போதும். ஆமே. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? உலகத்தால வீட்டால புறக்கணிக்கப்பட்ட கழுதையாக நினைக்கப்பட்ட தாவீது போதும் சமஸ்த இஸ்ரவேலையும் ஆள கர்த்தர் பக்குவப்படுத்தினார். தாவீது போர் செய்து பழக்கப்பட்டவன் இல்ல. பைபிள் சொல்லுது, கர்த்தர் தாவீதுடைய விரல்களையும் கைகளையும் யுத்தத்திற்கு என்ன படுத்தினாராம்? பக்குவப்படுத்தினார், பழக்கப்படுத்தினார். பேதுரு பெரிய ஆள் இல்ல, பவுல் போல படிச்சவர் இல்ல, உலகத்தால கழுதையை போல நினைக்கப்பட்டவர் தான். ஆனா பேதுரு தான் முதல்ல எழும்பி பிரசங்கம் பண்றாரு. ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறுது, உன்னை மனுஷரை பிடிக்கிறவராக்குவேன். 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. சாதாரணமான விஷயம் நினைக்கிறீங்களா? ஹலோ, கழுதையும் கர்த்தர் பயன்படுத்துவார். பேதுரு வாயை திறந்து பேசுறாரு, தீர்க்க தரிசன வார்த்தைகளை ஆமீன் கோட் பண்ணி பேசுறாரு. ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், அந்த இயேசுவை பிதாவாகிய தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அதற்கு நான் சாட்சி என்று அன்றைக்கு ஒரு நாள் இருவழி சந்தியில கடலோரத்துல வலையை அலசிட்டு இருந்த ஒண்ணுக்கும் உதவாத மனுஷனால கழுதைன்னு புறக்கணிக்கப்பட்ட பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. ஆமென். எத்தனை பேர் இன்னைக்கு ஆண்டவர் பயணப்பட, ஆண்டவர் என் மேல உட்கார்ந்து பவனி வர நான் என்னை விட்டு கொடுக்கிறேன்னு சொல்றீங்களோ, அத்தனை பேரையும் கர்த்தர் பயன்படுத்த முடியும். ஆமென். நான் சொல்லுவேன், நானும் அந்த கழுதையில் ஒன்றை போல இருந்தவன் தான். இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்க கூட நினைக்கலாம், எனக்கு பேச தெரியாது, எனக்கு பாடத் தெரியாது, எனக்கு இன்னொருத்தர்கிட்ட எனக்கு ஞானம் இல்லை. கர்த்தர் உங்களை தான் பார்க்கிறார். ஹலோ, நீங்க தான் வேணும். கிதியோன் சொன்னான், நான் என்னால முடியாதுப்பா, நான் ஒரு பயந்தாங்கோழி. கிதியோனை பார்த்து சொன்னார் கர்த்தர், நீ தான்டா பராக்கிரமசாலி. ஆமென். திறமையோடு வந்து என்னால் அதை செய்ய முடியும் இதை செய்ய முடியும் நிக்கிறவன் எனக்கு தேவையே கிடையாது. நான் உன்னை உருவாக்கி உன்னை பயன்படுத்துவேன்.
உலகம் என்ன தெரியுமா செய்யும்? உருவாகி வந்த ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தும். கர்த்தர் எப்படி தெரியுமா? அவர் ஒன்றும் இல்லாம ஒரு தூசியிலிருந்து எடுத்து அதை ஷார்பன் பண்ணி அதை பயன்படுத்துவார். கழுதையை கர்த்தர் பயன்படுத்தினார், உன்னையும் கர்த்தர் பயன்படுத்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? அது வரைக்கும் கட்டப்பட்ட நிலையில் இருந்த கழுதை இப்ப ஏசப்பா பக்கத்துல வந்த உடனே சீஷர்கள் தங்களுடைய வஸ்திரங்களை எடுத்து கழுதைக்கு மேல போடுறாங்க. இயேசு அவர் அந்த கழுதைக்கு மேல அமர வைக்கிறாங்க. கழுதை போற இடம் எல்லாம் வஸ்திரங்களை போடுறாங்க, மரக்கிளைகளை தரித்து போடுறாங்க. சொல்றாங்க, தாவீதின் குமாரனுக்கு ஓசானா, கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். ஆமென். நம்ம ஊர்ல இருக்கிற சாதாரணமான ஒரு கவுன்சிலராக இருந்தா கூட அவர் எந்த கார்ல வருவார் யோசிச்சு பாருங்க. சாதாரண நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு முதலமைச்சர், பிரதம மந்திரி எந்த கார்ல வருவார் யோசிச்சு பாருங்க. பயங்கரமா அவ்வளவு பாதுகாப்பு நிறைந்த சொகுசு நிறைந்த கார்கள்ல இந்த உலகத்தை ஆளுகை செய்ய வரப்போகிற இயேசு ராஜா சூஸ் பண்ண வாகனம் என்ன தெரியுமா? கழுதை. அதுவும் மனுஷரால பயன்படுத்தாத ஒரு கழுதை, இருவழி சந்தியில கட்டப்பட்டிருந்த கழுதை, சிக்கப்பட்டிருந்த கழுதை, புறக்கணிக்கப்பட்டிருந்த கழுதை. ஒருவேளை நீங்களும் புறக்கணிக்கப்பட்டு கட்டப்பட்டு இருவழி சந்தியில எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு எதிர்காலத்தை நினைத்து கேள்விக்குறியோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். நண்பனே, சகோதரனே, சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு எதிர்காலம் உண்டு. உங்க எதிர்காலத்தை ஆசீர்வதிக்கத்தான் இயேசு ராஜா இந்த பூமியில வந்தார். கையை தட்டி கர்த்தரை ஆரவாரம் பண்ணுங்க, சத்தமா ஆரவாரத்தோடு கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, சத்தத்தை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என் ராஜா எப்படிப்பட்டவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சாந்த குணம் உள்ளவர், தாழ்மை உள்ளவர், அவர் என்னை ரட்சிக்கிறவர், கழுதையின் மேல் வருகிறவர். ஆமென். அவருடைய முதல் வருகையில் சாந்த குணம் வெளிப்பட்டது. இரண்டாம் வருகையில் நியாய தீர்ப்பு வெளிப்பட போகிறது. ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். இரண்டாம் வருகைக்காய் நாம் காத்திருக்கிறோம். ஆனால் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. நானும் நீங்களும் சந்தோஷமாய் அவரை எதிர்கொள்ள ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். அந்த ராஜாதி ராஜாவை நம்ம எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? நாம் ஜெபித்து முடிக்க போகிறோம். கர்த்தர் நம்மை நடத்த போகிறார். எல்லாரும் துதிப்போம், ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அன்றைக்கு இஸ்ரவேலர்களுக்கு, யூதர்களுக்கு தெரியல, இவர்தான் ராஜா. ஏதோ சத்தம் போட்டாங்க, ஆனா ஒரே வாரத்துல காட்டியும் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு புரியுது, இவர்தான் நித்தியமான ராஜா. ரெண்டு கரங்களை உயர்த்தி இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லாரும் வாய்களை திறந்து கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். கர்த்தர் உங்களை பயன்படுத்த ஆயத்தமா இருக்கிறார். ஆமென். அந்த கழுதையை பயன்படுத்தின தேவன் உங்களையும் என்னையும் பயன்படுத்த ஆயத்தமா இருக்கிறார். நல்ல கையை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.